வணக்கம், javvaiejhat from Javadhupatti Pudur. POWER WRITER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது ELECTION NEWS. இன்னும் தேதியே அறிவிக்கலை, இருந்தாலும் ஒவ்வொரு கட்சிகளும் எதிர் அணிகளோடு போட்டி போட்டுக்கொண்டு தங்கள் வேட்பாளர் யாராக இருக்கக்கூடும் என்ற ஒரு யூகத்தின் அடிப்படையில் இன்றைக்கி வந்து மிகப்பெரிய ஒரு மல்லு கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் வந்து சேலம் மாவட்டத்தில் எடப்பாடி அந்த தொகுதி பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆத்தூர் கல்லாநத்தம் மாதேஸ்வரன் வந்து இன்றைக்கி வந்து திமுகவில் சேர்ந்திருக்கார். இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவல். இத்தனைக்கு அவர் 2011 அதிமுக சார்பாக ஆத்தூரில் போட்டியிட்டு வெற்றி அடைஞ்சவர். மற்றபடி அதுக்கு பின்னால் அமமுகவில் இணைஞ்சிடுறார். அப்புறம் 2021 அமமுக சார்பாக தினகரன் அணி போட்டியிடுறார், மிகப்பெரிய ஒரு தோல்வி. அப்புறம் அதையும் அதிலிருந்து விலகி மீண்டும் அதிமுகவில் இணைஞ்சிடுறார். இணைஞ்ச உடனே இந்த பொழுதுன்னைக்கு இணைஞ்சிட்டு இருக்கனால அவருக்கு என்ன மதிப்பு கொடுத்தாங்களான்னு தெரியல, குறைந்த மதிப்பாக தான் இருக்கும். பார்த்தார், தனக்கு மதிப்பு இல்லை, அதே நேரத்தில் நம்ம ஏதோ ஒரு வகையில் போட்டியிடணும் அப்படிங்கிற மிகப்பெரிய நப்பாசின் வெளிப்பாடா இல்லை தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்ற வெளிப்பாடான்னு தெரியல கல்லாநத்த மாதேஸ்வரனுக்கு. இப்போ வந்து திமுகவிலே இணைஞ்சிட்டார். ஆமாம், இது வந்து எடப்பாடிக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய அடியாகத்தான் நாம் கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னு கேட்டால் அவர் தொகுதி அவர் மாவட்டத்திலேயே அவருடைய எம்எல்ஏவே அவருடைய கையை விட்டு போயிருக்கிறார் என்பது உண்மையிலேயே ஆமாம் மிகப்பெரிய ஒரு மைனஸாக தான் நம்ம எடப்பாடிக்கு பார்க்க முடியும். அடுத்தது வந்து திருச்சி மாவட்டம் முசிறி. ஆல்ரெடி வந்து இந்த முசிறியில் வந்து 28/12/2025 TTV வந்து ஒரு பொதுக்குழு மாதிரி போட்டு அங்கே உள்ளவங்களை பேசினார். அப்போ வந்து பாஜக எனக்கு தேவையில்லை, அதிமுக ஒரு கூட்டணியா, உண்மையிலே வந்து துரோகியான கூட்டணி, எடப்பாடி வந்து முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டால் கூட்டணியில் இருக்க மாட்டேன்னு போட்டு சொல்லிட்டு இருந்தார். அந்த நேரம் 28/12/2025, ஒரு மாதத்துக்கு முன்னாடி. இப்போ ஒரு 4-5 நாளைக்கு முன்னால் பழையபடி பழைய குடி கதவை தேடின்னு பாஜகவுடைய மிரட்டலின் வெளிப்பாடு பாஜகவோட கூட்டணி சேர்ந்துட்டார். அப்போ அந்த பக்கம் அதிமுக ரெண்டும் அப்படிங்கிறப்ப என்ன ஆகுது, அவர் என்ன சொன்னாரோ அது பப்பு வேகலை. அதே நேரத்தில் அவர் செஞ்ச மிகப்பெரிய ஒரு தவறு என்னன்னா, 28/12 அவர் அமமுக சார்பாக பாஜக எதிராக பேசியிருந்த சமயத்தில் இருந்தார் பார்த்தீங்களா. அப்போ வந்து வேட்பாளராக அறிவிச்சார் ராஜசேகரன் அப்படிங்கிற அமமுக வேட்பாளரே அறிவிச்சிட்டார். இவர் தான் வந்து அமமுக சார்பாக நிற்பார், முசிறி தொகுதியில் நிற்பார் போட்டு. எப்படி பாருங்க.
தேர்தல் தேதி இல்லை, கூட்டணி இல்லை, ஒன்றுமே இல்லை. இதுக்கு பேர் தான் அவசர குடுக்கை அப்படின்னு பேர். ராஜசேகர் அறிவிச்சிட்டாரு. இப்போ வந்து பாஜகவோட கூட்டணி சேர்ந்துட்டாரு. இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அங்கே இருக்கக்கூடிய அதிமுக என்ன பண்ணுறாங்க, முசிறியை வந்து அமமுகவுக்கு விட்டு கொடுக்கவே கூடாது, ஏன்னா அதிமுகவோட கோட்டை முசிறி அப்படிங்கிற அளவுக்கு இருக்கிறனால வந்து தினகரனை விட்டு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு போராட்டம் மல்லுக்கட்டு வரக்கூடிய அளவுக்கு. அதையும் மீறி எடப்பாடி கொடுத்துட்டான்னு வைங்களேன், ராஜசேகரனுக்காக அதிமுகவினர் உழைக்க மாட்டார்கள் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு தகவல் இருக்கு. அப்போ எடப்பாடி என்ன முடிவு எடுக்க போறார் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பலமான எதிர்பார்ப்பாக இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து நாகப்பட்டினம் தொகுதிக்கு. மொத்தம் 3 தொகுதி, கீழ்வேளூர், வேதாரண்யம், நாகப்பட்டினம். இதில் வந்து 24/2/2026 ஜே பிறந்தநாள் அன்னைக்கு வந்து முதல் வேட்பாளர் பட்டியலை அறிவிக்க போகிறாங்க போல இருக்கு. அதன் அடிப்படையில் வந்து அங்கே நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய கீழ்வேளூர் அது ஒரு தனி தொகுதி. அதில் வந்து பிஎம்கே வந்து அன்புமணி மீண்டும் நாங்கள் அங்கே தான் போட்டியிட முரண்டு பிடிக்கிறார். அதே நேரத்தில் பொது தொகுதிக்கு வந்து அமமுக சீட்டு கேட்குது. இருக்கிறது 3 தொகுதி நாகப்பட்டினத்தில். அதில் ஒரு தொகுதி அமமுக கேட்குது, இன்னொரு தொகுதியை அன்புமணி கேட்குறாரு பிஎம்கே. அப்போ ஒரு தொகுதியை வச்சு நம்ம என்னப்பா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஓஎஸ் மணி வந்து இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கிறார். ஆமாம், 2 தொகுதி நிற்கணும், அதை விட்டு போட்டு மெயின் ஆள் நம்மளே வந்து ஒரு தொகுதி நின்றா என்ன இருக்குது, எந்த ஒரு மரியாதையும் இருக்காதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அதை போய் எடப்பாடியில் சொல்லியிருக்காரு. எடப்பாடி ரொம்ப கராராக சொல்லிட்டார், இந்தாப்பா உனக்கு எதுவும் தெரியாது, இருக்கிற விஷயம் இதுதான், ஆமாம் என்ன விஷயம் அப்படிங்கிறத நான் தான் முடிவு பண்ணுவேன். ஆமாம், முடிவு பண்ணி அறிவிச்சதுக்கு பின்னால் 2 தொகுதியை அதிமுக அந்த கீழ் வேலூர், வேதாரண்யம், நாகப்பட்டினம் அந்த 3ல எதை கொடுக்கறது நானே முடிவு பண்ணிக்குவேன். கட்சி அறிவிச்சிருச்சு அப்படின்னா உழைத்து அதை வெற்றி பெற வேண்டிய உங்களுடைய பொறுப்பு, மற்றபடி மற்ற வேலையை பார்த்துட்டு போய் ஓஎஸ் மணியிடம் மூஞ்சியில் அடித்தால் போல் கராராக பேசியதாக இன்றைக்கி ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில் இன்றைக்கி ஓஎஸ் மணி வந்து ரொம்ப அப்செட்டாக இருக்கார். அடுத்தது வந்து நம்ம பார்க்க போகிறது கன்னியாகுமரி மாவட்டம் கிள்ளியூர் தொகுதி. அது வந்து அதிமுகவும் போட்டியிடாது, திமுகவும் போட்டியிடாது, எல்லாமே வந்து கூட்டணி கட்சிகள் தான் கொடுப்பாங்க. அதன் அடிப்படையில் காங்கிரஸுக்கு கொடுத்துருக்காங்க திமுக. எஸ் ராஜேஷ்குமார் சிட்டிங் எம்எல்ஏ இன்னைக்கு இருக்கிறார். அவரே தொடர்ந்து வந்துட்டு இருக்கிற சமயத்தில் மீண்டும் வந்து காங்கிரஸ் சார்பாக அவரே போட்டியிடுவார். அதே அடிப்படையில் தமாக வந்து அங்கே போட்டியிட்டு தோல்வி. இப்போ மீண்டும் வந்து தமாக வந்து அந்த தொகுதி கேட்குறாங்க, கிள்ளியூர் தொகுதியை.
அதன் அடிப்படையில் வந்து நம்ம யாருக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற மிகப்பெரிய விஷயம். அதன் அடிப்படையில் நாம் தமிழர் கட்சிக்கு எங்கள் ஒரு வாய்ஸ் நிறையா இருக்குது. ஆக காங்கிரஸ், தமாக, ஜி.கே. வாசன் கட்சி ரெண்டு பேரும் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தின் வெளிப்பாடாக இருந்துட்டு இருக்காங்க. இருந்தாலுமே கூட அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஆமாம் வேறு பாஜகவுக்கு கொடுக்கலாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தகவலும் கிள்ளியூர் சம்பந்தப்பட்டதில் போயிட்டுருக்கு. அப்போ வந்து தமுமுக ஜி.கே. வாசன் மிகப்பெரிய போராட்டத்தின் வெளிப்பாடாக இன்னைக்கு இருந்துட்டு இருக்கார். யாருக்கு அமைய போகிறது, யாருக்கு கொடுப்பார்கள் வந்து பாஜக கையிலையும் எடப்பாடி கையில தான் இருக்குது. ஆமாம், பார்ப்போம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வேலூர் மாவட்டம் கேவி குப்பம். அங்கே வந்து ஆல்ரெடி இப்போ எம்எல்ஏ இருக்கக்கூடிய வந்து புரட்சி பாரத கட்சியினுடைய தலைவர் ஜெகன்மூர்த்தி. இப்போ அவர் சிட்டிங் எம்எல்ஏ இருக்கிறாரு. இது வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய சமயத்தில் அவருக்கு சீட்டு கேட்டிருக்காரு. ஆனால் பாஜக உள்ள நுழைஞ்சிட்டாங்க. கார்த்தியாயினி வேலூர் முன்னாள் மேயரை வந்து நிற்க வைக்கணும்னு போட்டு பாஜக வந்து எடப்பாடிகிட்ட மிகப்பெரிய ஒரு நெருக்கடி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. புரட்சி பாரதம் அவங்களும் வந்து நாங்கள் தான் எங்களுக்கு சீட்டு கொடுங்க அப்படின்னு இப்படி இருந்துட்டு இருக்காங்க. இதையெல்லாம் விட இன்னொரு மூன்றாவதாக ஒரு விஷயம், அங்கே இருக்கக்கூடிய அதிமுக பிரமுகர் இந்த தடவை கட்டாயமாக கேவி குப்பம் தொகுதியை வந்து கூட்டணி கட்சியில் கொடுக்கக்கூடாது, ஆமாம் நம்ம தான் போட்டியிடணும். ஏன்னு கேட்டால் 3 தடவை அதிமுக தான் அங்கே போட்டியிட்டு ஜெயிச்சிருக்குது. யாங்க எப்போ போட்டிட்டாலும் சரி, ஆமாம் அதிமுக வெற்றி பெறக்கூடிய விஷயம் இருக்கிறதுனால அந்த இடத்த நம்ம கட்டாயமாக நம்ம தான் அதிமுக சார் நம்ம தான் போட்டிடணும் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு வேண்டுதலாக இன்னைக்கு எடப்பாடி வச்சுருக்காங்க. ஆனால் எடப்பாடி என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஜெகன் மூர்த்திக்கு கொடுக்க போகிறாரா அல்லது பாஜக கார்த்தியாயனுக்கு தாரை வார்க்க போகிறாரா? அதெல்லாம் கிடையாதுப்பா, ஒதுங்குங்க, நாங்களே நிற்க போகிறோம்னு சொல்லிட்டு போட்டியிட போகிறாரா என்பது வரும் காலங்களில் தான் சொல்லும். அதே நேரத்தில் இன்னைக்கு ஒரு அதான் தகவல் சொல்லக்கூடிய சமயத்தில் ஜெயலலிதா அம்மையார் பிறந்த தினம் பிப்ரவரி 24ஆம் தேதி கட்டாயமாக அதிமுக எடப்பாடி சம்பந்தமான முதல் கட்ட தேர்தல் அந்த வேட்பாளருடைய பட்டியல் அறிவிக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய செய்தி இன்னைக்கு போயிட்டுருக்கு. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோவில். நன்றி.